இஸ்ரேல் யமன் மீது கடந்த இரண்டு நாட்களாக நடத்திய தாக்குதல்கள் படு பயங்கரமான தாக்குதல்கள். அதிலே பெருத்த இழப்பையும் பெருத்த சேதத்தையும் யமன் சந்தித்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக யமன் தன்னுடைய சன்ஆ ஏர்போர்ட்டை கால வரையறை இல்லாமல் இழுத்து மூடுவதாக அறிவித்திருக்கிறது. அதில் நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அவங்க வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ரப்பர் பால் மாதிரி அடிக்க அடிக்க ரிட்டர்ன் வந்துகிட்டே இருப்பாங்க. நாங்கள் மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது அட்டாக் பண்ணுவோம், அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீது தான் எங்களுடைய தாக்குதல்கள் இருக்காது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா நகரத்திலே என்னவெல்லாம் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளைத்தான் கடந்த ஐநூற்று எழுபத்தி ஒன்பது நாட்களாக நம்ம பார்த்து வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் சுமார் நூறு அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். நூற்று தொன்னூற்றி மூன்று பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவ்வளவு ஒரு உக்கிரமான தாக்குதல் காசாவிலே இஸ்ரேலிய இராணுவத்தினால் நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் மேலதிகமான கவலைக்குரிய செய்தியாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, லெபனானுடைய சிடோன் என்கிற நகரத்தில் இன்றைக்கு அதிகாலையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்திய ஒரு வான்வழி தாக்குதல்களில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய லெபனானுக்கு பொறுப்பாக இருந்து செயல்பட்ட தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹாலித் அல் அஹமது என்கிறவர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இது தொடர்பான இரங்கலையும் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறது. பல தலைவர்கள், தளபதிகள் பல சந்தர்ப்பங்களில் கொல்லப்பட்டாலும் ஷஹீதாக்கப்பட்டாலும் தொடர்ந்தும் பாலஸ்தீன போராளிகள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கான தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள் என்கிற நிலையில தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு குரூப் தான் யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகள் அல்லது ஹவுத்திகள் என்று சொல்லக்கூடிய அன்சாருல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள். இவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களையும் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல்களையும் நடத்தி வருகிற போது அமெரிக்காவோடு அவர்களுக்கு ஒரு இணக்கம் தற்போது ஏற்பட்டிருக்கிற செய்திகளை நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். அது என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்கிறதுக்கு முன்பதாக இஸ்ரேல் யமன் மீது கடந்த இரண்டு நாட்களாக நடத்திய தாக்குதல்கள் படு பயங்கரமான தாக்குதல்கள். அதிலே பெருத்த இழப்பையும் பெருத்த சேதத்தையும் யமன் சந்தித்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக யமன் தன்னுடைய சன்ஆ ஏர்போர்ட்டை கால வரையறை இல்லாமல் இழுத்து மூடுவதாக அறிவித்திருக்கிறது. அதில் நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் கால வரையறை இல்லாமல் அவற்றை இழுத்து மூடுகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா அந்த யமனுடைய சன்ஆவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. நேற்றைய நம்முடைய வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா, இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
என்டபே விமான நிலையத்தில் தாக்குதல் நடத்தும் போது ஆறு அல்லது எட்டு விமானங்களையும் அவங்க அழிச்சிருந்தாங்க. இந்த விமான நிலையத்தில் விமானங்கள் அழிக்கப்பட்ட மாதிரி செய்திகள் வரலங்கிற செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் சனா விமான நிலையம் மீது நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் விமான நிலையத்தினுடைய முனையங்கள், அதாவது பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்களா இல்லை ஃப்ளைட் போய் நிறுத்தக்கூடிய அந்த முனையங்கள் பல அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கேட்டரிங் கட்டிடம் வந்து மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு விமானங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அழித்திருக்கிறது. ஓடுபாதையில ரன்வேல பெருத்த சேதத்தை அவர்கள் உண்டாக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குது. இங்க நீங்க பார்க்கலாம், அவங்க அழித்திருக்கக்கூடிய ஒரு விமானத்தை தான் நீங்க பார்க்கறீங்க, அதனுடைய காட்சிகளை பார்க்கறீங்க. சனா விமான நிலையத்தினுடைய முனையங்கள் மொத்தமாக தாக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கறீங்க. அதே மாதிரி இங்க பார்க்கலாம், இது ரன்வே ஓடுபாதை எப்படி குன்றும் குழியுமாக மாற்றப்பட்டிருக்கிறது என்கிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு கோபுர பகுதிகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே தீப்பற்றி எரியக்கூடிய காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது தொடர்பான நிறைய வீடியோக்களை சனா ஏர்போர்ட்டாலேயே அவங்களுடைய அபிஷியல் எக்ஸ் பேஜிலேயே வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மளும் காட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்கலாம் எவ்வளவு பெரிய அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற என்பதற்கான காட்சிகளாக இருக்கு. இங்கே பார்க்கலாம், இது ஒரு ஒரு பெரிய வகையான விமானம் ஒன்றும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. இங்கே மொத்தமாக நீங்கள் பார்க்கலாம் சனா ஏர்போர்ட்டினுடைய உள்ளக பகுதி, அதனுடைய அழிவுகள் எப்படி இருக்கிறது என்கிற காட்சிகள். இப்படி ஒரு பலத்த சேதம் சனா ஏர்போர்ட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆறு விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட தோராயமாக ஐநூறு மில்லியன் யூஎஸ் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஐநூறு மில்லியன் இழப்புகளை சந்திச்சவங்க எப்படி இருப்பாங்க நம்ம யோசிக்கணுமா இல்லையா? இனிமே போதும், நாங்கள் அவங்களுக்காக நின்னது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறங்க, எங்களுக்கு ரொம்ப அடி விழுந்துருச்சு, இப்படித்தானே நிற்பாங்க. ஆனால் அவங்க அப்படி சொல்லலை. அதுதான் ஹூத்திகள். அவங்க வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ரப்பர் பால் மாதிரி அடிக்க அடிக்க ரிட்டர்ன் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லிருக்கிறாங்கன்னு சொன்னால், முதலாவதாக இஸ்ரேலை நோக்கி இன்றைக்கு ஒரு பாலிஸ்டிக் சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் வான்வழியிலேயே அதை அழிச்சிட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவு தூரம் உண்மை என்கிற கேள்வி எழுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு யமன்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி மிக துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று ஹவுத்தி குழுக்கள் அறிவித்திருக்கக்கூடிய செய்தியோடு சேர்த்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் இல்லை என்பதை மிக தெளிவாக இன்றைக்கும் நேற்றே அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடனான யுத்தத்தை நிறுத்துவோம் என்கிற கட்டுப்பாடெல்லாம் இதற்குள் இல்லை. உலகளாவிய வர்த்தகம் பிசினஸை வந்து சீர்குலைக்கிற வேலையில ஈடுபட்டவங்க யமனிகள் என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிற நேரத்தில் நாங்கள் மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது அட்டாக் பண்ணுவோம், அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மீது தான் எங்களுடைய தாக்குதல்கள் இருக்காது என்று இன்றைக்கு யமன் தாக்குதல் பற்றிய அறிவிப்பில் அதையும் சேர்த்து அறிவிச்சிருக்கிறது. மட்டுமல்லாமல் காசாவுக்கான மனிதாபிமான உதவிகள் வழங்கப்பட வேண்டும், மருந்து உணவுகள் எல்லாமே கொடுக்கப்படணும், யுத்தம் நிறுத்தப்படணும். அப்படி நிறுத்தினா மட்டும்தான் இஸ்ரேல் மீதான அட்டாக்கை நாங்கள் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, பொத்துவில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில்ல நம்ம செய்து வரக்கூடிய ஏழை மக்களுக்கான வீட்டு திட்டத்தை இன்றைக்கு பார்வையிட வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் இந்த ஐந்து வீடுகள் கையளிக்க இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த வீடுகளில் தற்போதைய நிலை எப்படி இருக்குது, என்ன மாதிரி கட்டுமானங்கள் நடந்திருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு ஹோம் டூராகவே அதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலில் இதற்காக உதவக்கூடிய அத்தனை பேருக்கும், தங்களால் உதவ முடியாவிட்டாலும் இந்த பணி சிறப்பாக அமைய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பிரார்த்திக்கக்கூடிய சகோதரர்களுக்கும், என்னை தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான விவகாரங்களை கேட்டு அறிந்து அந்த உதவி செய்யக்கூடிய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஆரம்பமாகவே நான் நன்றியையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கிற நேரத்தில் தொடர்ந்து வாங்க, என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். வயரிங் நடந்துட்டு இருக்கு, இன்னும் கம்ப்ளீட் இல்லை. பாத்ரூம் வேலை பெண்டிங்காக இருக்குது. ஏன்னா பாத்ரூம் இதை கட்டுறாங்களே, ட்ரைனேஜ் கட்டி கொண்டிருக்கிறாங்க. பாத்ரூம் வேலை நடக்குது, கிச்சனில் வேலை பெண்டிங் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தருகிற சதக்கா தான தர்மங்களை கொண்டு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இறைவனுடைய ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. வீடு ரொம்ப அழகாக அவங்களுக்கு திருப்திகரமாக வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாத கடைசிக்குள்ள முடிக்கிற பிளான்ல இருக்கிறோம். அல்லாஹ் நாடி மிகச்சிறப்பாக முடியும் என்கிற சந்தோஷமான செய்தியையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். வாங்க அடுத்தடுத்த வீடுல பார்ப்போம். இதுதான் நம்முடைய ரெண்டாவது வீடு கட்டுகிற. இது ட்ரைனேஜ் வேலை இன்னைக்கு நடக்குது. பூசுகிற வேலை ஆரம்பிச்சிட்டாங்க அல்லாஹ் வழியில. பாஸ் உள்ள போகிறோம், விட மாட்டீங்கானே பாஸ். இப்போ இதில் அந்த டாய்லெட்டுக்குரிய வாசல் எப்படி வைப்பீங்க? இப்போ அந்த பக்கம் இருக்கு, அப் இதுக்காக வைப்பீங்களா டாய்லெட்டுக்கு வா வாசல் அங்கிட்டு வைப்பீங்களா?
அது வெளி.
ஆ, அது வெளியேக்கி.
அது வெளி, இது
ஆ ஓகே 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 ரெண்டு ஓகே. இது மூன்றாவது வீடு இதாக இருக்குது. என்னுடைய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ட்ரைனேஜ். இது நாங்கள் முன்னாடி கொண்டு வர்றோம். என்னன்னு சொன்னால் அங்கிட்டு வந்து அடுத்த பக்கம் கிணறு இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதுக்கு டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்ட்டு ட்ரைனேஜை முன்னாடி கொண்டு வந்துருக்காங்க. அப்படி கம்ப்ளீட்டாக மூடிடுவாங்க. மற்றதெல்லாம் பின்னாடி தான் வந்திருக்குது. இதுக்கு ஜன்னல் எல்லாம் வச்சுட்டாங்க. ஆமாம், இங்கேயும் இதை வயரிங்கை முடிச்சிட்டாங்க. அந்த பட்டை மட்டும்தான் இவருக்கு ஒன்றே ஒன்று போடுறதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். லைனை கொடுத்தாங்கன்னா சரி. கிச்சனா கிச்சனில் வேலையும் ஓரளவுக்கு முடிச்சு தான் வச்சுருக்குறாங்க.
முடிச்சிட்டாங்க. பாத்ரூம் பாத்ரூம் நல்லா பெருசாக தான் இருக்குது. அப்படியே அடுத்த வீட்டுக்கு போமா. இது மூணாவது வீடு. இதுக்கு உதவி செஞ்ச எல்லா சகோதரர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரியணும். இது வந்து ஓடு மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கும் வந்து இறங்கி இருக்குது. இது வந்து நம்பர் ஒன் குவாலிட்டி ஓடுன்னு சொல்லுவாங்க. மூணு குவாலிட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் நம்ம எடுத்திருக்கிறது நம்பர் ஒன் குவாலிட்டி, நம்பர் ஒன்னை தான் எடுத்திருக்கிறோம். செகண்ட் குவாலிட்டியோ அல்லது தேர்ட் குவாலிட்டியோ நம்ம எடுக்கலை. ஏன்னா அதை போட்டோம்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. அதனால் எடுக்கிற பொருட்கள் எல்லாமே அதுக்குரிய பெருமதியான ஒரிஜினல்ங்கிற வகையில் உள்ளதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது நம்ம நமக்கு கட்டுற மாதிரி இருக்கணும் அந்த மக்களுக்குரியதுங்கிற அடிப்படையில். இது வந்து நாலாவது இடம். இது பூசுறதுக்குரிய மண் இறக்கியிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? வேலை எப்படி போகுது? போகுதையா? பாஸ் தான் எங்கே பா ஃபுல் பிஸியாக இருக்கார் பாஸ். அது சரி பாஸ், இதை எல்லாத்தையும் இந்த மாதத்துக்குள்ளே முடிப்பீங்களா இன்ஷால்லா? முடிச்சு தாங்க, முடிச்சு தாங்க இன்ஷால்லா. சார் நல்ல திருப்தியாக இருக்குது. அதான் நான் மக்களுக்குன்னு சொல்லி கொண்டிருக்கேன், அதான் ரொம்ப திருப்தியாக இருக்குது எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ். இது அஞ்சாவது ஃபைனல் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பின்பகுதியால் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பாத்ரூம் எல்லாம் சூப்பராக இருக்குது மாஷா அல்லாண்டே. மேலே கோப்பிசம் அடிக்கிறாங்க, வகலை போடுறாங்க. இவங்க தான் நீங்கள் நின்று வேலையை செய்ய. ஃபௌமி, இது நமக்கு இது கடைசி வீடு. இது எப்போ முடியும்?
இந்த வீடு முறை இப்போ முடிஞ்சுது. நமக்கு ஒரு டென் டேஸ்ல இந்த வீடு கம்ப்ளீட் ஆகிடும்.
எல்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு பாஸ் சொல்கிறார் இந்த மாதம் கடைசிக்குள்ளே முடியும்ன்ற மாதிரி.
டென் இன்ஷால்லா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதிக்குள்ளே டோட்டலாக வீடெல்லாம் கம்ப்ளீட் ஆகி நமக்கு இப்போ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஓப்பன் செய்கிற மாதிரி செய்யலாம் இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ். இவர் தான் இங்கேருந்து நம்ம வேலைகளை, இவர் அங்கிட்டு கொஞ்சம் சகோதரர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இங்கே வேலைகளை செய்கிறாங்க. ரொம்ப திருப்திகரமாக நம்ம கொழும்புல இருந்தாலும் நம்மளே இங்கே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஒன்ஸ் அ வீக் மாதிரி இங்கே வருவோம். வந்தால் முழு அப்டேட் டீட்டெயில்ஸோடு அல்ஹம்துலில்லாஹ்ண்டு அவங்களோட வேலை பணிகளுக்கு மத்தியிலையும் இதை நின்று செய்கிறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய ரஹமத் செய்வான் இன்ஷா அல்லாஹ் மக்களுக்காக செய்கிறதுக்கு. இவங்கெல்லாம் நம்மளோட சகோதரர்கள், இந்த வேலைக்காக நிற்கக்கூடிய சகோதரர்கள். எனவே ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அல்லாஹ் உங்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரிய வேண்டும். இந்த பணிகளுக்காக உதவி செய்யக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அதே நேரம் நீங்களும் இந்த பணி மிகச்சிறப்பாக நடந்து முடிவதற்கு பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனையும் அல்லாஹ்விடத்திலே மறக்காமல் முன்வையுங்கள். இதற்காக, இந்த பணிக்காக, இறைவனுக்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த தொகைகளை வைப்பிலிட முடியும். வெளிநாடுகளிலிருந்து வைப்பிலிடக்கூடியவர்கள் இதற்கு வைப்பிலிட முடியாத சந்தர்ப்பத்தில் அதில் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பணிகள் சிறப்பாக அமைவதற்கு பிரார்த்தனைகளில் சேர்த்துக்கொள்ள மறந்து விடாதீர்கள். இதைத்தான் நம்ம பார்க்கும்போது யோசிக்க வேண்டியிருக்குது. என்னன்னா, தங்களுடைய நாட்டில் ஐநூறு மில்லியன் யூஎஸ்டி அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, ஆறு விமானங்களை அழித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது.
இப்படியான அழிவுகள் ஏற்பட்டதற்கு பிறகும் இல்லை இல்லை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், நாங்கள் மீண்டும் மீண்டும் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்வதே ஒரு அபரிமிதமான தைரியமா இல்லையா? அவர்கள் அதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் வாஷிங்டனுடனான ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பலஸ்டைனுக்கு உதவுவதுதான் எங்களுடைய நோக்கமாக வைத்துக்கொண்டு ஒப்பந்தத்தை செய்கிறோம் என்கிற ஒரு செய்தியையும் சொல்லிட்டு கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வாஷிங்டனோடு நாங்கள் செய்யக்கூடிய இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் இது ஒரு அவசர ஒப்பந்தம் கிடையாது. ஓமான் பல மாதங்களாக பேசியதின் பின்னால் வந்திருக்கக்கூடிய ஒரு வாய்மொழி மூலமான ஒப்பந்தம். எழுத்துல கூட இந்த ஒப்பந்தம் கிடையாது. வாய்மொழி மூலமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல எங்க கப்பல்களுக்கு நீங்க அடிக்காதீங்க, உங்களுக்கு நாங்க அடிக்க மாட்டோம். அமெரிக்காவுக்கு ஏன்னா டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தை இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். அவர் வந்ததுல இருந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? தந்த நாட்டுக்கு வருமானம் வரணும், தந்த நாடு நஷ்டப்படக்கூடாது. இறுதியாக இந்த நாள் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ஹாலிவுட் திரைப்படங்கள் எல்லாமே இந்த அமெரிக்காவில் தான் எடுக்கப்படணும், அமெரிக்காவுக்கு வெளியில் எடுக்கிற அத்தனை திரைப்படங்களுக்கும் நூறு சதவீத வரி விதிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. ஏன் அறிவிக்கிறாருன்னா வருமானம் நாட்டுக்குள்ள வரணும், வெளியில போகக்கூடாது, அமெரிக்கன் காசு அமெரிக்கனுக்கு தான் என்கிற அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒருவராக, ஒரு பிசினஸ் மேனாக அவர் அதை யோசிக்கிறார். அந்த புள்ளியில நின்று நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா யமன் மீதான அட்டாக் அவர் ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சது ஜோ பைடன். ஜோ பைடன் ஆரம்பிச்சு அதில் நிறைய செலவு போகுது. இவர் அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதி ஆரம்பத்தில் இருக்கிற போதும் நிறைய யுத்தங்களுக்கு முடிவு கட்டினார். ஏன்னா செலவு போகுது, நாங்கள் போய் எங்க ஆக்கலாம், அங்கே சாகடிக்கவும் தேவையில்லை, எங்களுக்கு அந்த நஷ்டம் தேவையில்லைன்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆள். திடீர்னு என்ன செய்வார் அந்த ஆளுக்கே தெரியாதானே. அப்படியான ஒரு ஆள். என்ன அவருடைய பார்வைன்னு சொன்னால், யமனில் யுத்தம் நடக்கிறது, எவ்வளவு பெரிய சேதம், பொருட்சேதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னன்னா அவங்களுக்கு பலத்த அடி விழுகுது, கப்பல்களுக்கு போக முடியாமல் இருக்கு. எவ்வளவுதான் ஹூத்திகளுக்கு நம்ம அடித்தாலும் அவங்க அந்த ரூட்ல கப்பல் ரெட் சீல கப்பல் போக விட மாட்டேங்கிறாங்க. அப்ப அமெரிக்காவினுடைய கப்பல் ரெட் சீல போகலன்னு சொன்னா பெருத்த நஷ்டம் அவர்களுடைய நாட்டுக்கு ஏற்படுகிறது. எனவே அதை சமாளிக்கணும்னா பேசாம அவனோட சமாதானமா போயிருவோம்னு சொல்லி ஓமான் வழியாக அமெரிக்கா கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு வாய்மொழி மூலமான உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய கப்பல்களுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று சொல்லக்கூடிய ஹூத்திகள் தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திற்காக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்பதை இன்றைக்கும் போல்டாக தெரிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு அமெரிக்க அதிகாரி அல் ஜசீராவுக்கு பேட்டி வழங்கி இருக்கிறார். அல் ஜசீரா அதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பரஸ்பர தாக்குதல்களை நிறுத்துவதற்கான ஒரு உடன்பாட்டை ஹூத்திகளோடு நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் இது எழுத்து ரீதியிலான ஒப்பந்தம் கிடையாது, பரஸ்பர தாக்குதல்களை நிறுத்துவதற்கான ஒரு வாய்மொழி மூலமான ஒரு புரிதலாகத்தான் இருக்கிறது. இந்த புரிதல்ல அந்த செங்கடல்ல கப்பல்கள், அமெரிக்க கப்பல்கள் பயணிப்பதற்கு ஹவுத்திகள் அனுமதிப்பார்கள். இதே நேரத்தில் அவர்கள் மீதான தாக்குதலையும் நாங்கள் நிறுத்துவோம். இதே போன்று இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை அவர்கள் நிறுத்த மாட்டார்கள், அது ஒப்பந்தத்துக்குள்ள வரல. பட் அவங்க இஸ்ரேலை தாக்கினாங்கன்னா நாங்கள் அவங்களை யமனுக்குள்ள போய் தாக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு நாங்கள் உதவி செய்வோம். இஸ்ரேலுக்குள்ள அவர்களுடைய ஏவுகணைகள் வராமல் தடுக்கிறதுக்கு தேடெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்கல்ல, அதை சொல்றாங்க. இந்த அயன்டோம் மாதிரி தேடை கொடுத்து வச்சிருக்காங்க, அதை சொல்றாங்க. நாங்கள் அந்த உதவியை செய்வோம், நாங்கள் யமனுக்குள்ள போய் தாக்க மாட்டோம்ங்கிற செய்தியும் அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாம, இந்த ரெண்டு பக்க தாக்குதலை பொறுத்தவரையில் ஹவுத்திகளுக்கு பலத்த அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிகாரி சொல்றாரு, ஏன்னா ஹொதைதா துறைமுகத்தை தாக்கி இருக்கிறோம், சனா ஏர்போர்ட் தாக்கப்பட்டிருக்குது, பல இடங்களை நாங்கள் அட்டாக் பண்ணியிருக்கிறோம், ஹவுத்திகளுக்கு பலத்த இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறோம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஈரானுடைய ஆயுதங்களோடு தொழில்நுட்ப வல்லமையோடு இருக்கக்கூடிய ஹவுத்திகளை பொறுத்தவரையில் மொத்தமாக அவர்களை இல்லாமலாக்க முடியாமல் இருக்கிறது. நாங்கள் அவங்கள பவரை குறைச்சிருக்கிறோமே தவிர அவங்கள மொத்தமாக இல்லாமலாக்க முடியாமல் இருக்கிறது. அதே நேரத்தில் எங்கள் மீதான தாக்குதல்களும் வலுவாக விழுந்திருக்கிறது, எங்க மேலேயும் பல இடங்கள் அவங்க அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க என்கிறதையெல்லாம் ஒப்புக்கொண்டு நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம்னு சொன்னதோட இன்றைக்கு இஸ்ரேலிய அமைச்சர்கள், பிரைம் மினிஸ்டர் எல்லாருமே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எப்படி எங்களை கைவிட்டு போகலாம்? ஏன்னா ஜியோனிஸ்டுகளை ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க, நம்ம நபிகள் நாயகத்துடைய காலத்திலிருந்து பார்க்குற வரலாற்று ஒரு நிகழ்வு என்னன்னா, தனியாக என்னைக்கு யுத்தத்துக்கு வரமாட்டான், யாரையாவது சேர்த்துக்கிட்டு தான் வருவான். அமெரிக்கா இல்லைன்னா இவன் ஓடி போயிடுவாங்கிறது நமக்கு தெரியும். இப்போ என்னன்னா நம்ம சனாவில் போய் எப்படா தாக்குறது, இப்போ இந்த பக்கம் எப்படா நம்ம அமெரிக்கா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம எப்படா எதிர்கொள்றது என்கிற கவலை அவர்களுக்கு வந்திருக்கிறது. கடுமையான அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். அமெரிக்கா எங்களை கைவிட்டு விட்டு செல்கிறது என்றெல்லாம் அவர்கள் அழக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. கத்தி கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிலையில தான் இன்றைக்கு ரஃபாவில் நடைபெற்ற வெடிகுண்டு தாக்குதல்களில் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் காயப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் உண்மையான அறிக்கை வெளியாகி இருக்குது. அதில் என்ன வெளியாகி இருக்குன்னு சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் பதுங்கி இருந்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில் ஒரு வெடிகுண்டு பொருத்தப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பங்கர் வாசலுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை இழுத்தோம். அந்த பகுதிகளுக்கு ஏமாந்த அந்த பகுதிகளுக்கு வந்தாங்க. வந்ததோடு அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தினோம். தாக்குதல் நடத்தியதில் பத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் ரெண்டு நாயும் அதிலே இருந்தது. அத்தனை பேரையும் நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் அதில் சில பேர் தப்பிச்சு போக பார்த்தாங்க, அவங்கள ஜீரோ தூரத்தில் நின்று துப்பாக்கி சூடு நடத்தி அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அறிவிப்பு என்னன்னு சொன்னா, மொசாதுடைய தலைவருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் இருந்து வெளியாக இருக்கக்கூடிய செய்தின்னு சேனல் பதிமூன்று இஸ்ரேலுடைய செய்தி தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் கத்தாரோட பேச்சுவார்த்தைகளை உச்சமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம், எனவே வெகு விரைவில் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் ஒரு சமாதானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரு நல்ல செய்தியும் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் ஒரு உச்ச பயங்கரமான செய்தி ஏற்பட்டிருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, இந்த காசாவில் வெடிக்காத குண்டுகள் கிட்டத்தட்ட மூவாயிரம் இருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கணிப்பிட்டிருக்கிறது. ஏன்னா அவங்க போட்டவங்களுக்கு தெரியுமில்ல எத்தனை போட்டோம், எத்தனை வெடிச்சது, எத்தனை வெடிக்கலன்னு. இதில் உச்சகட்ட ஆச்சரியமும் பயங்கரமும் என்னன்னு சொன்னால், அந்த வெடிக்காத குண்டுகள் மூவாயிரம் இருக்கிறது. அதில் ஒரு குண்டு அமெரிக்க டாலர்கள்ல முப்பதாயிரம் டாலர்கள் வரும் ஒரு குண்டு. முப்பதாயிரம் டாலர்கள்ல மூவாயிரம்னா கணக்கு நிற்குமா? உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குண்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாலே இலங்கை பணத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தொன்பது லட்சங்கள் வரும் ஒரு குண்டு. அப்போ ஒரு குண்டே எண்பத்தொன்பது லட்சம்னா மூவாயிரம் குண்டுன்னும் போது தலையில் நம்ம கை வைக்க வேண்டி வந்துடும். இந்திய ரூபாய்களை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் அளவுக்கு அதனுடைய விலை ஏற்படும். இவ்வளவு குண்டுகள் தற்போது காசாவில் இருப்பதாகவும், இப்போ என்ன அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ அவங்களுக்கு விழுகிற அடி குண்டு தாக்குதல் நடக்குது. இப்போ இன்னைக்கு நடந்த ரஃபாவில் நடந்த தாக்குதல் குண்டு தாக்குதல். இந்த குண்டுகள் எல்லாமே அவங்க விட்டுட்டு போன குண்டுகளை தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மீண்டும் எடுத்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துகிறது. யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் தங்கள் மீது பாரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்த போதும் கூட பாலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் நிற்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவோடு அவர்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும்தான் ஒப்பந்தம், பாலஸ்தீனத்திற்காக நாங்கள் உச்சமாக தாக்குதல்களை நடத்துவோம் என்று இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தினமும் பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, அன்பர்களே. அதே போன்று ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் மொத்தமாக இல்லாதொழிக்கப்பட்டு அமைதியான பூவுலகு திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.